இன்றைய இறைவார்த்தை நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வரை உள்ள இறைவார்த்தைகள். முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த ஆற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். உன்னை நீ ஒரு ஞானி என்று எண்ணிக்கொள்ளாதே. ஆண்டவருக்கு அஞ்சி தீமையை அறவே விலக்கு. அப்பொழுது உன் உடல் நலம் பெறும், உன் எலும்புகள் உரம் பெறும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்றைய இறைவார்த்தை நாம் இறை நம்பிக்கையோடும் தாழ்மையோடும் தூய்மையோடும் வாழ வேண்டும் என்று நம்மை அழைக்கிறது. மனித அறிவினால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இறைவனின் அறிவு எப்போதும் உயர்ந்தது. அதனால் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவிலும் இறைவனின் வழிகாட்டலை நாட வேண்டும். மனிதர்கள் தங்கள் சொந்த அறிவில் மட்டும் நம்பிக்கை வைத்துவிட்டால் தவறான முடிவுகளும் தடைகளும் ஏற்படலாம். எனவே எதை செய்தாலும் முதலில் இறைவனை நினைத்து செய்ய வேண்டும். கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்கள் தீமையை விட்டு விலகுவார்கள். இது நல்லொழுக்க வாழ்வுக்கு வழிவகுக்கும். ஒருவன் இறைவனை பயந்து நடக்கும்போது அவன் வாழ்வில் சமாதானமும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும். இறைவனின் வழியில் நடக்கும் அனைவரும் நற்கீர்த்தியையும் இறை ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். நம் அறிவு அல்ல, கடவுள் தந்த ஞானமே நம் பாதைகளை செம்மையாக வழிநடத்தும். ஆகவே நம்மை இறைவனிடம் ஒப்படைத்து வாழ்வோம். ஜெபம். அன்பு தந்தையே, நீங்கள் கூறிய இந்த வார்த்தைகள் என் வாழ்க்கைக்கு ஒளியாக இருக்கட்டும். என் சொந்த அறிவிற்கு மட்டும் சாராமல் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவிலும் உம்மை நாட முடியும் ஆவியினை எனக்கு தாரும். இறைவா, நான் தாழ்மையாகவும் உம்மையே நம்பும் இதயத்துடனும் வாழ ஆசைப்படுகிறேன். என் பாதைகளை நீரே நேராக அமைத்தருளும். தீமைகளை விட்டு விலகி உமக்கு உகந்த ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ எனக்கு அருள் தாரும். உம் வழியில் நடந்து உம் ஆசீர்வாதங்களை பெற என்னை வழி நடத்தும். ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.